உணவே மருந்து அப்படிங்கிற இந்த பதிவில் நான் வந்து முடக்கத்தான் கீரையோடைய பயன்கள் என்னன்னு சொல்லிடுறேன். இந்த முடக்கத்தான் கீரை அது பேரில் இருக்க மாதிரியே இது வந்துட்டு முடக்குவாதம்க்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்குது. நிறைய பேருக்கு இது தெரியாது. ஆனால் எங்கள் அம்மா ரொம்பவே சொல்லியிருக்காங்க, இது வந்துட்டு முடக்குவாதம்க்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்குது அப்படின்னு. முடக்குவாதம் இருக்கவங்க மட்டும் இல்லாமல் எல்லாருமே இதை வந்துட்டு நம்மளுடைய உணவில் சேர்த்திக்கலாம். ஏன்னா இதுக்கு இன்னும் பல பயன்கள் உள்ளது. இந்த சளி, இருமல் அந்த மாதிரி சில பிரச்சனைகள், இல்லை வந்துட்டு நம்ம சர்மம் வறண்டு போயிருக்கு, இல்லை விளையாடிட்டு ரொம்ப சோர்வாய் வரும், நம்மளுக்கு ஒரு புத்துணர்ச்சி தேவைப்படுது, ஜீரணத்துக்கு ரொம்பவே உபயோகமாக இருக்குது.
இப்போ முடக்கத்தான் மிளகு ரசம்க்கு தேவையான பொருட்கள் பார்த்திங்கன்னா இவ்வளோதான். இன்றைக்கி வந்து என்கிட்ட முடக்கத்தான் வந்துட்டு கீரை வடிவில் இல்லை. வெயில் காலத்தில் பார்த்திங்கன்னா என்னுடைய தோட்டத்தில் வந்து நான் முடக்கத்தான் செடி வளர்க்குறேன். ஆனால் இது வந்துட்டு பொடி பண்ணது.
இன்றைக்கி வந்துட்டு நான் இந்த முடக்கத்தான் மிளகு ரசம் நம்ம பாரம்பரிய முறையில் மண் சட்டியில் செஞ்சுருக்கேன். ஆமாங்க, மண் சட்டியில் செஞ்சாலே அதோடைய சுவை தனி சுவை தான். உங்களுக்கு எப்பெல்லாம் இந்த முடக்கத்தான் கிடைக்குதோ, இதுக்கு ரொம்ப பராமரிப்பு கூட தேவையில்லை. அந்த ஒரு சின்ன விதையை கொண்டு போய் நம்மளுடைய தோட்டத்தில் நம்ம வச்சோம் அப்படின்னா நல்லாவே வளரும். அதோடைய ஒரு கைப்பிடி அளவு எடுத்து முடக்கத்தான் கீரையை இந்த மாதிரி ரசத்துலேயோ இல்லை தோசையிலையோ கலந்து சாப்பிடும் பொழுது அது நம்மளுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும்.